கைஸ், இந்த Viyana FJ இருக்காங்களா, இவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா நெருங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி நேற்று காலையில ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். ஸோ நேற்று நைட்டு வந்து என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நெருங்கி இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வியானாவோட ஸ்ட்ராட்டஜி என்ன, அவங்க வந்து ஒரு பிளான் போர்டு வச்சிருக்காங்க, FJ ஒரு இடத்துல வச்சிருக்காங்க. ஓகே, இவன் கூட போனா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 100 நாள் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி வியானா பக்காவா பிளான் போட்டு பார்த்தீங்கன்னா காயினை ஊத்துறாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஏன்னா இவ்வளோ நாள் எஃப்ஜேவே கண்டுக்காத வியானா என்னடா இது திடீர்னு ஒரு மாதிரி கண்டுக்குது இந்த பொண்ணு, இது வந்து சரியில்லையே அப்படின்ற மாதிரி யோசிச்சேன். ஸோ இப்போ அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியுது, ஆஹா ஏமா உன்னோட பிளான் இதானா, அப்போ FJ வச்சு நீ அப்படியே தப்பிச்சிடலான்னு ஒரு ஐடியா அதானே அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அது என்னன்றது டீட்டெயிலாக பார்க்கலாம். இது கூட ஒரு முக்கியமான விஷயம், இந்த திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிளகாத்தூளை கொட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மேட்டரும் போயிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வியானா அப்புறம் கமருதீன் கைமி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டாங்க. ஸோ அது என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, முதல்ல இந்த வியானா FJ இந்த மேட்டர்லேருந்தே போயிடுவோம். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் கொஞ்சம் நெருங்குறாங்க அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனால் இவங்க வந்து அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த FJ வந்து அண்ணன் சொல்றதும், அது மாதிரி வியானா வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, தங்கச்சில நான் அப்படின்ற மாதிரி சொல்றதும் இது ரொம்ப கேவலமா இருக்கு. ஏன்னா ஒன்று அண்ணன் தங்கச்சின்னா அந்த பாண்டி அந்த ஒரு இது பவுண்டரிஸ்ல செட் பண்ணிட்டு கரெக்டாக அப்படி இருந்துடணும். ஆனால் வியானாவும் எஃப்ஜேவும் அப்படி இருக்காங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. ஆக்சுவலாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வியானா சில இடத்துல பார்த்தீங்கன்னா தங்கச்சி மாதிரி தங்கச்சி அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஆனால் அந்த நடவடிக்கைகள்லாம் சரியில்லை. அது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் எக்ஸாக்டாக பக்கா பச்சையாக தெரியுது. வியானா வந்து ஒரு அப்ரோச்சை போடுறாங்க FJ கிட்ட அப்படின்றது கிளியராக தெரியுது. அது அப்படியே அப்பட்டமாக பார்க்க முடியுது. அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து முட்டு கொடுக்குறாங்க, இல்லை அந்த பொண்ணு தான் தங்கச்சின்னு சொல்லுதுல, அண்ணன் தங்கச்சி மாதிரி இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்லுதுல அப்படின்னா முட்டு கொடுக்குறாங்க. ஆனால் நேற்று நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா வியானாவை போட்டு துவ துவ துவன்னு துவைக்கிறாங்க. அது ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் பிஆரும் அதை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் இருந்தாலும் வியானா பண்ணுறதும் உள்ள அப்படி தானே இருக்கு. எதுக்கு அந்த மாதிரி பண்ணணும்? ஒன்று அண்ணனா அண்ணனா பார்க்கணும், இல்லை வந்து என்ன தங்கச்சியா பாரு அப்படின்ற மாதிரி கரெக்டாக ஸ்ட்ரிக்டாக சொல்லிடணும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாசுக்கா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு அதான் இவங்க எப்படி சொல்ற நடந்துக்கிற விதம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அதுலேருந்து ஒரு ஸ்டெப் மேலே போன மாதிரி தான் இவங்க நடந்துக்கிறத பார்க்கும்போது என்ன பொறுத்த வரைக்கும் அப்படி தான் தோணுது. அது ஒரு மாதிரி கேவலமாக இருக்கு. ஏன்னா ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டுன்ற பவுண்டரிலேயே செட் பண்ணணும். சில சமயம் தங்கச்சின்னு கூப்பிட சொல்றது, சில சமயம் அண்ணன் கூப்பிடுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டுன்னு சொல்றது, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு மாதிரி ஃப்ரெண்டை தாண்டி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ரியாக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை தாண்டி போகிற மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் ஃபீல் ஆகுது. ஒரு மாதிரி வலிஞ்சி வலிஞ்சி குழஞ்சி குழஞ்சி நேற்று நைட்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதில் வியனோட ஸ்ட்ராட்டஜி ஒன்று இருக்குன்னு சொன்னல, அது என்னன்னா ஆக்சுவலாக FJ வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேம் ஆடுறான்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா top 5க்குள்ளே போயிடுவானா FJ. So அதனால பார்த்தீங்கன்னா FJ வந்து எப்படி சொல்றது top 5 இல்லை டாப் 3ல கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவன் வந்து சண்டை போட மாட்டான், அது சண்டை போடுறான், சேம் டைம்ல ஃபன் பண்ணுறான், பயங்கரமாக டேலண்டடாக இருக்கான். ஸோ அவன் வந்து ஃபுல் பேக்கேஜாக இருக்கான் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அந்த பிசி எவிக்ஷனுக்கு வந்துட்டா எப்போ அடிச்சு துரத்தலாம்னு சொல்லிட்டு காத்து நிற்கிறானுங்க. அவனும் ஒரு 2-3 வாரமா தப்பிச்சு நிற்கிறான். ஆனா எனக்கு எஃப்ஜேக்கு இருக்கிற லக்கு இருக்குல்ல, வேற லெவல் லக்குங்க. ஆக்சுவலா செகண்ட் வீக்கோ தேர்ட் வீக்னு நினைக்கிறேன். அப்பயே பார்த்தீங்கன்னா FJ வந்து வெளியே போக வேண்டியது, ஓட்டே சுத்தமாக இல்லை FJக்கு. ஆனால் அப்பயே பார்த்தீங்கன்னா சேனல் ஏதோ பேக்கப் பண்ணி பார்த்தீங்கன்னா FJ உள்ள வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்குறது, இந்த சூப்பர் டீலக்ஸுக்கு போகிறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உருட்டி பெரட்டி அப்படியே அப்படியே தப்பிச்சிட்டான். கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாரம் பார்த்தீங்கன்னா அப்படியே தப்பிச்சிட்டான். இப்போ கேப்டன் ஆகிட்டு இந்த வாரமும் தப்பிச்சிட்டான். விஷயம் என்னன்னா FJக்கு ஓட்டுலாம் இல்லை. ஆனால் இந்த முட்டா பீஸ் என்ன நினைச்சிட்டு இருக்கு, இல்லை இந்த மாதிரி வந்து FJக்கு வந்து பயங்கரமான ஓட்டு இருக்கு, அவன் வந்து டாப் 5க்கு போயிடுவான், போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லைன்னு சொல்ல. ஆனால் மக்கள் சப்போர்ட்ல போக மாட்டான். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சேனல் சப்போர்ட்ல வேணா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆல்ரெடி இந்த பிக் பாஸோட ஸ்கிரிப்ட் லீக் ஆச்சு அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் வந்ததுல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா FJ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலிஸ்ட்டாக இருந்தான் அந்த ஸ்கிரிப்ட், அந்த லீக் ஆன ஸ்கிரிப்டில். ஸோ அதில் FJ வந்து ஃபைனலிஸ்ட்னு போகிறப்ப எல்லாம் கலாச்சிட்டு இருந்தோம், என்னடா டேய் அவன் இந்த வாரமோ அடுத்த வாரமோ ஊசலாடிட்டு இருக்கான், அவனை போயிட்டு என்னடா ஃபைனலிஸ்ட் ரேஞ்சுக்கு பேசுறீங்க அப்படின்ற மாதிரி கலாச்சோம். ஆனால் இப்போ போகிற போக பார்க்கத்தா இத்தனை வாரம் அவன் தப்பிச்சு வரதை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு டிக்கெட் ஃபினாலே அவன் தான் ஜெயிச்சு ஃபைனலிஸ்ட்டாக வந்துடுவான் போல இருக்கு. அப்படிதான் சுச்சுவேஷன் போகுது. இந்த பீஸும் அது முழுமையாக நம்புது, FJ வந்து ஒரு பயங்கரமான ஆளு, செம்ம பிளேயரு, ஸோ அவங்க கூட ஒரு லவ் கண்டென்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்பி தான் எனக்கு தெரிஞ்சு இதை பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளோ நாள் அவனை கழுவி கழுவி ஊத்துன Viyana அவனை பத்தி பெருமையா பேசுறதுன்னு, அவன் தான் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ஸ்டேஜில் போய் நிற்க போறான், டாப் 3ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, டாப் 5ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இப்படின்ற மாதிரிலாம் உருட்டுறாங்கன்னா அப்போ அவங்க கிளியரா தெரிஞ்சு போச்சு. அவங்க மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் FJ வந்து ஒரு பெரிய ஆளு, ஸோ இந்த பெரிய ஆள் கூட நம்ம இருந்தோம்னா நம்மளும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே தெரியும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அப்ரோச்சே கிளியரா போடுறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மாற்று கருத்து இருக்கலாம், இல்ல ப்ரோ இந்த பொண்ணு தங்கச்சின்னு சொல்லுது, சில சமயம் ஃப்ரெண்டுன்னு சொல்லுது, அது எப்படி ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஆனா அப்படி இல்லை, அவங்க பேசுற விதத்தை பார்த்தா அப்படி தெரியாது. ஒரு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி குழஞ்சி Viyana ஆல்ரெடி ஒரு மாதிரி கிரிஞ்சி மாதிரி தான் பேசுவோம். ஆனா அதுக்கும் இதுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் அதே FJ கிட்ட பேசின Viyana வேற, இப்போ பேசுற Viyana வேற. FJ வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருப்பான். ஆனா எப்படி சொல்றது, உத்தம மாதிரியே நடிப்பான். அதாவது Viyana இது மாதிரி ஒரு அப்ரோச் போடுதுன்னு தெரியும், அப்படி இல்லை அப்படின்னு தங்கச்சின்னு கொடுக்கும்போது சரி ஓகே தங்கச்சிமா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம்ல, அது பண்ண மாட்டான். அவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து FJ மேல பெரிய தப்பு இருக்கான்னு பார்த்தா அவன் அப்ரோச் போடல. அப்ரோச் இங்க போறது யாருன்னு பார்த்தீங்கன்னா Viyana தான் போறது. ஆனா வர அப்ரோச் பார்த்தீங்கன்னா அவன் அக்செப்ட் தான் பண்ணுவான் யாரா இருந்தாலும் சரி. ஏன்னா திவ்யா உள்ள வந்தப்பயே பார்த்தீங்கன்னா கண்டிப்பா FJ வந்து ஒரு நூல் விட்டு பார்த்தாப்ல. ஆனா திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கும் திவ்யா திவ்யா திவ்யான்னு சொல்லிட்டு ஒரு வாரம் அவங்க உள்ள வந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா பயங்கரமா நூல் விட்டு பார்த்தா எதுவும் வேலைக்கு ஆகல. அது நேற்று கூட திவ்யாவே சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி என்கிட்ட அதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்ற மாதிரி. ஸோ FJ பண்றது என்ன விஷயம்னு எல்லாருக்கும் தெரியுது. ட்ரை பண்ணி பார்த்தா வேலைக்கு ஆகல. இப்போ Viyana தானா வந்து வலைக்குள்ள மீன் சிக்குது, சரி விடுவானா அவன் அப்படின்ற மாதிரி FJயோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அவனை பொறுத்த வரைக்கும் எனக்கு உள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும்பா, சரி ஓகே யாரா இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி தான் அவன் மைண்ட் செட் இருக்கு. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா Viyana வந்து அப்ரோச் போடுறாங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மேஜரா இப்போ எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஒரு வாரம் இல்லை 2 வாரத்தில் பார்த்தீங்கன்னா இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துரும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ இப்போ அதாவது நேற்று காலையில் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா கையை பிடிச்சி பேச ஆரம்பிச்சாங்க. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குழஞ்சு குழஞ்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் போகும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறேன். ஆனால் Viyana கொஞ்சம் கிளவர்னு நினைச்சேங்க. அந்த பொண்ணு இவ்வளோ மோசமாக யோசிக்கும், இவன் வந்து டாப் 5ல வருவான், இவன் டாப் 3ல வருவான் அப்படின்ற மாதிரி யோசிக்கும்னு யோசிச்சு கூட பார்க்கல. அந்த மாதிரி மைண்ட் செட்ல அப்படிதான் இருக்கான். FJ வந்து ஒரு பெரிய ஆளு, அவன் பயங்கரமான ஆளு, அவன் டேலண்ட்டை காமிச்சு மக்கள் எல்லாத்தையும் மயக்கிடுறான் அப்படின்ற மாதிரி. யாரும் இங்க மயங்கலமா, அவனே பார்த்தீங்கன்னா எப்படா அடிச்சு துரத்தலான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் Viyana ஏன் தான் இப்படி தப்பான கால்குலேஷன் போடுறாங்கன்னு தெரியல. இன்னொரு பக்கம் அந்த மிளகாத்தூள் மேட்ரு.
இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, திவ்யா சாண்ட்ரா சமைச்சாங்களே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காரம் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்றாங்க, இந்த மாதிரி காரம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து இல்லை கரெக்டாக தான் காரம் போடுறோம் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல திவ்யா ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏன் வியானா இவ்வளோ நாள் நீங்கள் காரமே சாப்பிடல, திடீர்னு நாங்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு வந்து காரம் கரெக்டாக தான் இருக்கு, ஸோ நீங்கள் திடீர்னு சாப்பிடும்போது உங்களுக்கு அப்படி தோணுது போல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் வியானா ஆமா ஆமா நாங்கள் இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளே எங்ககிட்ட இல்லை, ஸ்டாக்கே இல்லை, ஸோ இப்போ தான் மிளகாத்தூள் வந்திருக்கு, அதனால இப்போ சாப்பிடும்போது கூட அது ஃபீல் ஆகலாம் அப்படின்ற மாதிரி வியானா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த மேட்டரில் பார்த்தீங்கன்னா கெமியும் இது அவர் பேர் என்னது நம்ம கமருதீன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க, கிட்டத்தட்ட கத்திக்கிட்டு அடிக்கிற மாதிரி போயிட்டாங்க. என்ன விஷயம்னா கெமி வந்து நெய் அந்த மிளகாத்தூள் அதிகமாக இருந்தாலும் நெய் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருது. இவர் ஒரு ஸ்பூன் கொடுத்துட்டு அடுத்த ஸ்பூன் கொடுக்க மாட்டாரு, கேட்டால் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்னு. ஏன்னா போன வாரம் நெய்க்கு ஒரு பஞ்சாயத்து வந்ததுல, ஸோ அதனால ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அப்படின்ற மாதிரி கமருதீன் ட்ரை பண்ணாப்புல. ஆனால் இந்த இடத்துல விஷயம் என்ன தெரியுமா, ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸராக இரு இல்லாம போ. இந்த இடத்துல வந்து கமருதீன் வந்து நான் வந்து எப்படி சொல்ல ஒரு ப்ளே பண்றேன் அப்படின்ற மாதிரி ட்ரை எப்படி முடிவெடுத்து அதை பண்ணாப்புல. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெமி வந்து பயங்கரமா சண்டை போட்டாங்க. ஒரு நெய்யுக்கு இம்புட்டூன்னு நெய்யுக்கு ஏன்டா பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு சைடில் இருந்தாலும் சரி ஓகே காரம் அதிகமாயிடுச்சு அதுக்கு ஏன்டா இவ்வளவு கொலவெறி அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. இங்க வர சண்டைலாம் பாருங்களேன், நெய்யுக்கு மிளகாத்தூளுக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு சண்டை வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுல வந்து மிளகாத்தூள் வந்து வாண்டடா போட்டாங்களான்னு கேட்டீங்கன்னா வாண்டடா போடல, அது வந்து சாப்பாடுல நார்மலாக பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, கோவம் இது காரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாயிடுச்சு, அதனால கோவமா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இந்த இடத்துல சாண்ட்ராவும் திவ்யாவும் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்களே, இந்த மாதிரி நாங்கள் மிளகாத்தூள் கரெக்டாக தான் போட்டோம், ஸோ அது வந்து நீங்கள் காரம் சாப்பிடாதாலும் உங்களுக்கு அதிகமாக தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே. இதை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அக்செப்ட் பண்ணல, அதாவது திவ்யாவும் சாண்ட்ராவும் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்க. ஆனால் வியானா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் இனிஷியலாக ஒத்துக்கல, அதுக்கப்புறம் திவ்யா சொன்னதுக்கப்புறம் ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ண மாதிரி தான் தெரியுது. ஸோ இந்த காரம் பிரச்சனை எனக்கு தெரிஞ்சு நாளைக்கும் தலை தூக்குமோ அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க இதுக்கப்புறம் நாங்கள் குறைச்சிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி. என்ன பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சிம்பிள் மேட்ரு. இனிஷியலாக வந்து இந்த மாதிரி காரம் அதிகமாகுதா, ஓகே ஒரு நாள் அதிகமாயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒன்றும் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடணும். இல்லை அவங்க கிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்றாங்களா சாண்ட்ராவும் திவ்யா எடுத்தோன்னு ஆமா ஓகே சரி ஓகே நெக்ஸ்ட் குறைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி போயிடலாம். இதை அடுத்தடுத்து கான்வர்சேஷன் அவங்க மேல இருக்க நியாயத்தை வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்கோசம் பேசி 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 தான் நேற்று நைட் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ் இப்போ இந்த மேட்டரை விடுங்க, இந்த FJ Viyana matter இருக்குல்ல, ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒரு விஷயம் பண்றாங்களே இது வந்து லவ் மாதிரி தோணுதா, இல்ல உண்மையிலேயே அவங்க சொல்ற மாதிரி சில சமயம் சொல்றாங்களே ஃப்ரெண்டுன்னு ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தோணுதா? என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் கேட்டீங்கன்னா இது வந்து ஒரு மாதிரி அப்ரோச் மாதிரி தான் தெரியுது, அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. பக்காவா ஃபேக்கா ஒரு விஷயத்தை ட்ரை பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.